வணக்கம், Chef Mahendira Varma. நான் இன்னைக்கு செய்ய போகிறது என்னென்னா பீட்ஸா சாஸ். இது வந்து பிஸ்ஸா வந்து இந்த சாஸை பேசிக்காக பண்ணிட்டு நம்ம ஏகப்பட்ட வெரைட்டி பிஸ்ஸா பண்ணலாம். Chicken, beef, fish, egg, mushroom, corn ஏகப்பட்டது பண்ணலாம். இன்றைக்கி இந்த சாஸ் வந்து மெயினாக பண்ணணும்.
பீட்ஸா சாஸ் பண்ணுறதுக்கு 2 கிலோ தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கணும். தக்காளி என்ன பண்ணணும், எடுத்துகிட்டு அது மேலே அந்த கருப்பாக இருக்கிறத வெட்டி எடுத்துடணும். எடுத்துகிட்டு பின்னாடி கீரல் அப்படியே 2 கீரலாக போடணும். இது எதுக்கு ஏன் அப்படி பண்ணுறோம்னா, இது வந்து சுடுதண்ணில் வச்சு வேக வைக்கணும். வேக வச்சு இது தோலை பூரா உரிச்சு எடுக்கணும் தனியாக. அதனால் அப்படி பண்ணணும். இந்தமாரி தக்காளி எல்லா தக்காளியும் இந்தமாரி மேலே அந்த கருப்பாக இருக்கிறத வெட்டி எடுத்துகிட்டு இதுமாரி கீரல், இந்தமாரி கீரை பெருக்கல் குறி மாரி போட்டுக்கணும். நல்லா போட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு அவ்வளோதான் பாருங்கள். இதுமாரி பாருங்கள் எப்படி கட் பண்ணிருக்கேன் பாருங்கள். அந்தமாரி எடுத்துகிட்டு தண்ணியை நல்லா சூடு பண்ணிட்டு அந்த சுடு தண்ணியில் போடணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும் தேவையான அளவு போட்டு நல்லா கொதிக்க விடணும். மினிமம் ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். 10 to 15 நிமிஷம் வெந்துருச்சு. இது என்ன பண்ணால் அரிச்சு எடுத்துடணும். எடுத்து தனியாக வச்சுட்டு இது வந்து தோலை உரித்து வெறும் தக்காளி மட்டும் வைக்கணும். அது வேக வச்ச தக்காளி தோலை பூரா உரித்து நல்லா உரிச்சிடணும். உரிச்சிட்டு மாரி உரிச்சு ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து பேஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா பியூரி பண்ணி வச்சுக்கணும். இந்த பேஸ்ட் பண்ண தக்காளி வேக வச்சு பேஸ்ட் பண்ண தக்காளி இது வந்து டொமேட்டோ பியூரி. நீங்கள் டொமேட்டோ பேஸ்ட் யூஸ் பண்ணாலும் டொமேட்டோ பியூரி. இது நல்லா கலர் இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் டொமேட்டோ பியூரி சேர்க்கணும். டொமேட்டோ சாஸு, குடமிளகாய் சின்னதாக நறுக்கணும். வெங்காயம் இந்தமாரி சின்னதாக நறுக்கணும். துளசி இலை எடுத்துக்கோங்க. இதுமாரி நான் வந்து செலரி லீவ்ஸ் எடுத்துருக்கேன். துளசி இலை தான் மெயினாக வேணும் இதுக்கு. ஒரிகனோ, சின்னதாக இருக்கிற பூண்டு, சின்னதாக இருக்கிற செல்லரி, ரோஸ்மெரி, உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் மாங்க, மிளகாய் நல்லா இடித்து வச்சுக்கணும். வெண்ணெய், எண்ணெய், சர்க்கரை. ஒரு நான் 50 ml ஊற்றிட்டேன் எண்ணெய். நீங்கள் தேவைப்பட்டால் 100 ml ஊற்றிக்கலாம். நான் 50 பட்டர் எடுத்துக்கிறதுனால 100 ml butter போட்டு ஒரு 10 கிராம் பூண்டை போட்டு நல்லா வதக்கணும். பூண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 5 கிராம் செல்லரி நல்லா வதக்கிக்கிட்டு 200 கிராம் சின்ன வெங்காயம், 2 கிலோ தக்காளிக்கு 200 கிராம் வெங்காயம் போட்டுக்கணும். நல்லா வெங்காயத்தை ரொம்ப வதக்கக்கூடாது, சும்மா ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்கிட்டு சின்னதாக இருக்கிற குடமிளகாய் 50 கிராம் சேர்த்துக்கணும். இது ரொம்ப சுவையை கூட்டும், ரொம்ப வாசனையும் அருமையாக இருக்கும். நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா, ஒரு 400 கிராம் டொமேட்டோ சாஸ் எடுத்துக்கணும். உங்கள் தேவைப்பட்டால் 100 கிராம் சேர்த்துக்கலாம், 500 கிராம் சேர்த்துக்கலாம். நான் 400 கிராம் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா டொமேட்டோ ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும் டேஸ்ட்டு. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸ்வீட்னஸ் நல்லாயிருக்கும். நல்லா போட்டு வதக்கிக்கிட்டு அந்த சாஸை நல்லா போட்டு வதக்கணும். நல்லா வதக்கின பிறகு என்ன பண்ணால் டொமேட்டோ பியூரி ஒரு டின், டொமேட்டோ பேஸ்ட் கூட எடுத்துக்கலாம். டொமேட்டோ பேஸ்ட்லாம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. டொமேட்டோ பியூரிக்கு அதெல்லாம் ஒரு டின்னு ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். டொமேட்டோ பியூரி யூஸ் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு டொமேட்டோ வந்து நல்லா ஃப்ளேவர் வரும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். பாஸ்தா சாஸுக்கும் பிஸ்ஸா சாஸுக்கும் கூட இதே டொமேட்டோ பியூரி யூஸ் பண்ணலாம். இதை போட்டு நல்லா வதக்கின பிறகு நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு வேக வச்ச தக்காளி அரைச்சதை அதையும் எடுத்து இதில் ஊற்றிக்கணும். நல்லா ரெடியாச்சு. ஒரிகோனோ ஒரு ஸ்பூனு, ரோஸ்மெரி 3/4 ஸ்பூனு, சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூனு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை, ஏற்கனவே டொமேட்டோ சாஸ் என்ன இருக்கும், உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சர்க்கரை நல்லா போட்டு உப்பு தேவையான அளவு, ரொம்ப உப்பு கூடாது, தேவையான அளவு உப்பை எவ்வளோ அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கணும். இதில் வந்து நான் வந்து செலரி லீவ்ஸை போடுறேன். அதில் மெயின் என்னென்னா பேசில் தான் தேவைப்படும். நீங்கள் பேசில் அதுமாரி நான் இல்லை கிடைக்காதனால போடல. பேசில் போட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். பேசில் தான் கண்டிப்பாக இதில் யூஸ் பண்ணி ஆகணும். நான் செலரி லீவ்ஸை லைட்டாக போட்டிருக்கேன் வாசனைக்காக. நல்லா போட்டு கிண்டிட்டு இது ரெடி ஆகிடுச்சு. இது ஏன் டேஸ்ட்டு சில டைம் வீட்டில் பண்ணும்போது டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் அந்த மாகி க்யூப்ஸ்மாங்க. இது வந்து 2 க்யூப்ஸ், ஒரு கிலோவுக்கு ஒரு இது போட்டிருக்கேன், 2 கிலோவுக்கு 2 போட்டிருக்கேன். இது வந்து டேஸ்ட்டை கூட்டும், ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு 50 கிராம் வெண்ணெய் இதில் சேர்த்துக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் எந்த பீஸா பண்ணாலும் இந்த சாஸை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.